இப்போ நீங்க பாக்குற இந்த மூணு படங்களையும் பாருங்க. ஒன்னு மலேசியாவுல இருக்கிற ஒரு தங்க நிற ராட்சசன், இன்னொன்னு பாகிஸ்தான்ல கிடைச்ச ஒரு பழங்கால வீரன், மூணாவதா அமெரிக்காவுல கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு 190 அடி உயர முருகன் சிலை. சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்குல்ல? ஆனா இது மூணுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இது ஒரு 4500 வருஷ பயணம். பாதி உலகத்தையே சுத்தி வந்த ஒரு பிரம்மாண்டமான மர்ம கதை. இந்த கதை மலேசியாவோட மட்டும் நின்னுட பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான்லயும் முருக வழிபாடு இருந்திருக்குங்கிறது தான் ஆச்சரியம். இந்த கதை இன்னைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கு. இப்போ அமெரிக்காவிலையும் ஒரு பிரம்மாண்டமான முருகன் சிலை உருவாகிட்டு வருது. சரி, அப்போ கேள்வி இதுதான், எப்படி இது சாத்தியமாச்சு? குறிஞ்சி நிலத்தோட ஒரு தமிழ் போர்க்கடவுள் எப்படி இப்போ உலகத்தோட பல மூலைகள்லயும் வணங்கப்படுற ஒரு தெய்வமா மாறினாரு? வாங்க, இந்த மர்ம முடிச்ச ஒன்னொன்னா அவிழ்க்கலாம். இந்த மர்மமான பயணத்தை ஆராயறதுக்கு நமக்கு ஒரு கருவி தேவைப்படுது. எது உண்மை, எது கதைன்னு பிரிச்சு பார்க்க ஒரு கைடு மாதிரி. நாம 4 கலர் கோடுகளை பயன்படுத்த போறோம். ரொம்ப சிம்பிள். பச்சை கலர்ல ஏதாச்சும் சொன்னா அது கல்வெட்டு மாதிரி பக்கா வரலாற்று ஆதாரம்னு அர்த்தம். எல்லோனா உண்மையா இருக்கிற நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆனா 100% நிரூபிக்கப்படல. ஆரஞ்சுனா அறிஞர்களுக்குள்ளேயே அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு ஒரு விவாதம் போயிட்டு இருக்கிற ஒரு தியரி. கடைசியா சிவப்பு, இதுக்கு வரலாற்று ஆதாரம் இல்ல, ஆனா கேட்க ரொம்ப அழகான புராண கதைகள். சரி, முருகனோட இந்த உலக பயணத்தை புரிஞ்சுக்க நம்ம முதல்ல அவரோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு போகணும். அவரோட வேர்கள் எங்கிருந்து தொடங்குது? முருகனை தமிழ் கடவுள்னு சொல்றோம் இல்லையா, அது வெறும் பட்டப்பெயர் கிடையாது. தமிழ் கலாச்சாரத்தோட, கவிதைகளோட, குறிப்பா குறிஞ்சி நிலப்பரப்போட அவருக்கு இருந்த ஆழமான தொடர்பை அதை காட்டுது. முருக வழிபாட்டுக்கு முதல் உறுதியான வரலாற்று ஆதாரம் நமக்கு எங்க கிடைக்குது தெரியுமா? சங்க இலக்கியத்துல தான். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருமுருகாற்றுப்படை மாதிரியான நூல்கள்ல அவரோட வேல், மயில், போர்க்குணம் பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப உறுதியான இலக்கிய ஆதாரம். அதனால இதுக்கு பச்சை கலர். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். இந்த ஒரு பழமொழி போதும் மலைகளுக்கும் முருகனுக்குமான அந்த பிரிக்க முடியாத பந்தத்தை அழகா சொல்லிடலாம். தமிழ் மண்ணுல ஆரம்பிச்ச முருகனோட கதை அதோட முடியல. இப்போதான் அசல் ஆச்சரியமே ஆரம்பிக்க போகுது. அவரோட பயணம் கண்டம் விட்டு கண்டம் தாண்டுது. முதல் ஷாக்கிங் ஆதாரம் இதோ பாருங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான மைல் தூரத்துல பழங்கால பாகிஸ்தான்ல இந்த சிற்பம் கிடைச்சிருக்கு. கேரோட காந்தாரா காலத்து சிற்பம். இது வெறும் கதை இல்ல, மியூசியத்துல இருக்கிற ஒரு வரலாற்று பதிவு. சோ இதுக்கும் பச்சைதான். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சங்க காலத்துல தமிழர்கள் முருகனை பத்தி பாடிட்டு இருந்த அதே நேரத்துல பாகிஸ்தான்ல கலைஞர்கள் ஸ்கந்தரை கிரீக்க பௌத்த ஸ்டைல்ல சிலையா வடிச்சிட்டு இருந்திருக்காங்க. பாருங்க, ஒரே கடவுள்தான், ஆனா வேற வேற கலாச்சாரங்கள்ல வேற வேற வடிவங்கள்ல.
இந்த கதையை இன்னும் பின்னோக்கி எடுத்துட்டு போக முடியுமா? ஒருவேளை 4500 வருஷத்துக்கு முன்னாடி சிந்து சமவெளி நாகரிகத்திலே முருகனோட மூல வடிவம் இருந்திருக்குமோ? ஐராவதம் மகாதேவன் மாதிரியான அறிஞர்கள் சில சிந்துவெளி குறியீடுகள் முருகனை குறிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா சிந்துவெளி எழுத்துக்களை இன்னும் நம்மால முழுசா படிக்க முடியல. அதனால இது ஒரு சுவாரஸ்யமான ஆனா விவாதத்துக்குரிய ஒரு தியரி தான். சோ இதுக்கு ஆரஞ்சு. பாகிஸ்தான் மட்டும் இல்லைங்க, நேபாளம், கம்போடியா, ஜாவா, ஸ்ரீலங்கான்னு ஆசியா முழுக்க ஸ்கந்த முருக வழிபாடு பரவி இருந்திருக்கு. அப்போ இவர் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் கடவுள் இல்ல, ஒரு இன்டர்நேஷனல் தெய்வமாவே இருந்திருக்கார்.
இன்னைக்கு முருகனோட உலகளாவிய அடையாளங்கள்ல ரொம்ப முக்கியமானது மலேசியா பத்துமலையில இருக்கிற இந்த 140 அடி உயர சிலை.
ஆனா இந்த கதை இதோட முடியல. இப்போ அமெரிக்காவுல வடக்கு கரோலினாவுல இதை விட உயரமா 190 அடி உயரத்துல ஒரு முருகன் சிலை கட்டப்பட்டு வருது. முருகனோட பயணம் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். இதுல எது உறுதியான வரலாறு, எது விவாதத்துல இருக்கு? வாங்க, நாம பயன்படுத்தின கலர் கோடை வச்சு ஒரு தெளிவான முடிவுக்கு வருவோம்.
சுருக்கமா சொல்லணும்னா, சங்க இலக்கியத்துல முருகன் இருந்ததும் பாகிஸ்தான்ல ஸ்கந்தர் சிலைகள் கிடைச்சதும் உறுதியான வரலாற்று உண்மைகள், அதாவது பச்சை. சிந்துவெளியில முருகன்கிறது ஒரு விவாதத்துக்குரிய கோட்பாடு, அதாவது ஆரஞ்சு. பழனி மாம்பழக்கதை மாதிரி விஷயங்கள் ஒருவேளை நடந்திருக்கலாம், அது மஞ்சள். ஆனா கடவுள்கள் நேரடியா பேசிக்கிட்டாங்கிற மாதிரியான பகுதிகள் புராண கதைகள் தான், அது சிவப்பு.
இதுலேருந்து என்ன தெரியுது? முருகனோட இந்த உலகளாவிய கதையில கற்பனையை விட சரிபார்க்கக்கூடிய உண்மைகள் தான் ஜாஸ்தி.
அப்போ யோசிச்சு பாருங்க, தமிழ் கடவுள்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அவர் தமிழர்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு அர்த்தமா? இல்ல ஒருவேளை தமிழர்கள் எங்கெல்லாம் போறாங்களோ அவங்க கூடவே முருகனும் பயணம் செய்றாருன்னு அர்த்தமா இருக்குமோ? பழங்கால தமிழ்நாட்டோட ஒரு மலைக்கடவுள் இன்னைக்கு வட கரோலினாவுல ஒரு உலகளாவிய சின்னமா வளர்ந்து நிக்கிறார். இந்த நீண்ட பயணம், நம்பிக்கை, கலாச்சாரம், அப்புறம் இடம்பெயர்தல் மாதிரியான விஷயங்களோட சக்தியை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? இது ஒரு கடவுளோட கதை மட்டும் இல்ல, இது ஒரு மக்களோட, ஒரு கலாச்சாரத்தோட ஓயாத பயணத்தோட கதை.
இது தயாரிப்பில் உள்ள முழு செந்தமிழில் உருவாக்கப்படும் 25 நிமிட முழு விரிவான ஆவணப்படத்தின் குறுகிய முன்னோட்ட காணொளி மட்டுமே. முழு காணொளி விரைவில் வெளியிடப்படும்.